சிவாஜியின் அடுத்த வாரிசு பிரபு, பிரபுவின் அடுத்த வாரிசு விக்ரம் பிரபு, கமலின் அடுத்த வாரிசுகள் அனுஹாசன் மற்றும் அக்ஷரா ஹாசன், சந்தியாவின் அடுத்த வாரிசு ஜெயலலிதா, விஜயகாந்தின் அடுத்த வாரிசு சண்முக பாண்டியன், எஸ் ஏ சந்திரசேகரின் அடுத்த வாரிசு விஜய், சத்யராஜின் அடுத்த வாரிசு சிபிராஜ், சிவகுமாரின் அடுத்த வாரிசுகள் சூர்யா மற்றும் கார்த்தி, விக்ரமின் அடுத்த வாரிசு துருவ் விக்ரம், சரத்குமாரின் அடுத்த வாரிசு வரலட்சுமி, டி ராஜேந்தரின் அடுத்த வாரிசு சிம்பு, கஸ்தூரி ராஜாவின் அடுத்த வாரிசு தனுஷ், ஜெமினியின் அடுத்த வாரிசு ரேகா மற்றும் ஜிஜி, முத்துராமனின் அடுத்த வாரிசு கார்த்திக், கார்த்திக்கின் அடுத்த வாரிசு கௌதம் கார்த்திக், ராதாவின் அடுத்த வாரிசுகள் கார்த்திகா மற்றும் துளசி, ஜெயராமின் அடுத்த வாரிசு காளிதாஸ் ஜெயராம், விஜயகுமாரின் அடுத்த வாரிசு அருண் விஜய், மஞ்சுளாவின் அடுத்த வாரிசு வனிதா விஜயகுமார், ஸ்ரீதேவி விஜயகுமார் மற்றும் பிரீதா விஜயகுமார், ருக்மணியின் அடுத்த வாரிசு லட்சுமி, லட்சுமியின் அடுத்த வாரிசு ஐஸ்வர்யா, மம்முட்டியின் அடுத்த வாரிசு துல்கர் சல்மான், பாக்யராஜின் அடுத்த வாரிசு சாந்தனு, முரளியின் அடுத்த வாரிசு அதர்வா, ஸ்ரீதேவியின் அடுத்த வாரிசு ஜானவி மற்றும் குஷி, மேனகாவின் அடுத்த வாரிசு கீர்த்தி சுரேஷ், தேவிகாவின் அடுத்த வாரிசு கனகா, தியாகராஜின் அடுத்த வாரிசு பிரசாந்த், ரவிச்சந்திரனின் அடுத்த வாரிசு ஹம்சவர்த்தன், தேங்காய் சீனிவாசனின் அடுத்த வாரிசு ஸ்ருதிகா, ஆனந்தனின் அடுத்த வாரிசு ஜெய்வர்மா, டிஸ்கோ சாந்தி மற்றும் லலிதகுமாரி, பாண்டியராஜின் அடுத்த வாரிசு பிருத்திவிராஜன், ஷீலாவின் அடுத்த வாரிசு ஜார்ஜ் விஷ்ணு, கே ஆர் சாவித்திரியின் அடுத்த வாரிசு ராகசுதா, அனுராதாவின் அடுத்த வாரிசு அபிநயஸ்ரீ, ஜோதிலட்சுமியின் அடுத்த வாரிசு ஜோதி மீனா, சரிதாவின் அடுத்த வாரிசு ஷவன் முகேஷ், சுகுமாரின் அடுத்த வாரிசு பிருத்திவிராஜ், ஹேமமாலினியின் அடுத்த வாரிசு ஈஷா டியோல், ரோஜா ரமணியின் அடுத்த வாரிசு தருண், ஐசரி வேலனின் அடுத்த வாரிசு வருண், எம் ஆர் ராதாவின் அடுத்த வாரிசு எம் ஆர் வாசு, ராதாரவி, ராதிகா மற்றும் நிரோஷா, எம் ஆர் வாசுவின் அடுத்த வாரிசு வாசு விக்ரம், எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் அடுத்த வாரிசு எஸ் பி சரண் மற்றும் எஸ் பி பல்லவி, பாரதி ராஜாவின் அடுத்த வாரிசு மனோஜ், மலேசியா வாசுதேவனின் அடுத்த வாரிசு மகேந்திரன், பாலையாவின் அடுத்த வாரிசு ஜூனியர் பாலையா, ராதாபாயின் அடுத்த வாரிசு குட்டி பத்மினி, ஜஸ்டின் அடுத்த வாரிசு பபிதா, நாகேஷின் அடுத்த வாரிசு ஆனந்த் பாபு, தேவதர்ஷினியின் அடுத்த வாரிசு நியதி கடம்பி, மனோரமாவின் அடுத்த வாரிசு பூபதி, சௌகார் ஜானகியின் அடுத்த வாரிசு வைஷ்ணவி, ஜெயஸ்ரீயின் அடுத்த வாரிசு ஜெயசித்ரா, ஜெயசித்ராவின் அடுத்த வாரிசு அம்ரிஷ், பத்மினியின் அடுத்த வாரிசு பிரேம் ராமச்சந்திரன், ஓஏகே தேவரின் அடுத்த வாரிசு ஓஏகே சுந்தர், குண்டு கருப்பையாவின் அடுத்த வாரிசு குண்டு கல்யாணம், அம்பிகாவின் அடுத்த வாரிசு ரிஷிகேஷ், ராஜ் மல்லிகாவின் அடுத்த வாரிசு மீனா, முத்துலட்சுமியின் அடுத்த வாரிசு கஜேந்திரன், எம்ஜி சக்கரபாணியின் அடுத்த வாரிசு எம்ஜி சுகுமார், சசிகுமாரின் அடுத்த வாரிசு விஜயசாரதி, வாசுவின் அடுத்த வாரிசு சக்தி வாசு, ரவி ராகவேந்திராவின் அடுத்த வாரிசு அனிருத், புஷ்பலதாவின் அடுத்த வாரிசு மகா என்கின்ற ஸ்ரீ, எம் எஸ் பாஸ்கரின் அடுத்த வாரிசு ஆதித்யா பாஸ்கர், தம்பி ராமையாவின் அடுத்த வாரிசு உமாபதி ராமையா, கருணாஸின் அடுத்த வாரிசு கென் கருணாஸ், விஜய் பாபுவின் அடுத்த வாரிசு ரமணா, பிரமீளா ஜோஷியின் அடுத்த வாரிசு மேக்னா ராஜ், சங்கரின் அடுத்த வாரிசு அதித்தி சங்கர், ஆர் பி சௌத்ரியின் அடுத்த வாரிசு ஜீவா, ஜி கே ரெட்டியின் அடுத்த வாரிசு விஷால், எடிட்டர் மோகனின் அடுத்த வாரிசு ஜெயம் ரவி, இளையராஜாவின் அடுத்த வாரிசு கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா மற்றும் பவதாரிணி, கங்கை அமரனின் அடுத்த வாரிசு வெங்கட் பிரபு மற்றும் பிரேம்ஜி, சுஜாதாவின் அடுத்த வாரிசு ஸ்வேதா மோகன், யேசுதாஸின் அடுத்த வாரிசு விஜய் யேசுதாஸ், திருச்சி லோகநாதனின் அடுத்த வாரிசு டி எல் மகராஜன், தீபன் சக்கரவர்த்தி மற்றும் டி எல் தியாகராஜன், சீர்காழி கோவிந்தராஜனின் அடுத்த வாரிசு சிவ சிதம்பரம், வைரமுத்துவின் அடுத்த வாரிசு மதன் கார்கி, வசுந்தரா தேவியின் அடுத்த வாரிசு வைஜெயந்தி மாலா, என் எஸ் கிருஷ்ணனின் அடுத்த வாரிசு N S Ramya, M L வசந்தகுமாரியின் அடுத்த வாரிசு ஸ்ரீவித்யா, பட்டம்மாளின் அடுத்த வாரிசு நித்யஸ்ரீ, உன்னிகிருஷ்ணனின் அடுத்த வாரிசு உத்ரா.